எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ரொம்பவும் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கோம். நாங்கள் எப்படி செஞ்சோன்னு காட்டுறோம் பாருங்கள். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி பழம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் ஒரு 15 மஷ்ரூம். அப்புறம் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நாங்கள் இந்த அஸ்லி பியூர் இந்த பிரியாணி பவுடர் தான் யூஸ் பண்ணோம். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முக்கியமான பொருள் இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பிரியாணி இலை, 2 பட்டை, லவங்கப்பூ, கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதான். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த 2 வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு அப்படியே கொத்தனா அப்படியே வதக்கி விட்டுருங்க. நல்லா அந்த வெங்காயம் வந்து வதங்கி வந்த உடனே நம்ம வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் கொட்டிடுங்க. நம்ம வெட்டி வச்சுருந்த ஒரு தக்காளியை சேர்த்துக்குவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருந்த மஷ்ரூமை சேர்த்துடலாம்.
முக்கியமாக நம்மளுடைய மஷ்ரூம் பிரியாணியில் புதினாவும் சேர்க்கலை, கொத்தமல்லியும் சேர்க்கலை. அந்த ரெண்டு விஷயத்தையும் நாங்கள் வாங்க மறந்துட்டோம். அதனால் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடிஷ்னலாக கொஞ்சமாக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், நல்லா கலர் வரும். காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிங்கன்னா நல்லா கலராக இருக்கும் நம்மளுடைய பிரியாணி. அதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுப்போம். நம்ம காட்டணும் இல்லையா அந்த அஸ்லி பியூர் பிரியாணி மசாலா, அது வந்து நம்ம இப்போ சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக இப்போ தண்ணி சேர்த்துக்குங்க. அந்த மசாலாவோட பச்சை வாடை வந்து நம்ம தண்ணி சேர்த்து வதக்குறப்ப கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடும், சுத்தமாக இருக்காது. நம்மளுடைய அந்த பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். நம்மளோட பிரியாணி மசாலா நல்லா பச்சை வாடை போய் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து புளிப்பான தயிரும் சேர்க்கலாம், புளிப்பு இல்லாத தயிரும் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களுடைய சாய்ஸு. இப்போ நாங்கள் யூஸ் பண்ணது வந்து புளிப்பு இல்லாத தயிர். அப்புறம் நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். தயிர் சேர்த்து நல்லா கிண்டி விட்டோன்னே கொஞ்சமாக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸு, இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாமா? இந்த தண்ணி வந்து 2 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி. 2 கப் அரிசி வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து வச்சிடணும். அப்புறம் இந்த மாதிரி நம்ம பிரியாணி மசாலா வதக்கி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு 3 கப் தண்ணி ஊற்றிடுங்க. நம்ம தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் அரிசி போட்டால் தான் அரிசி வந்து அப்படியே பூ மாதிரி வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரிசி போடணும். பாஸ்மதி அரிசி நல்லா ஊற வச்சாச்சு. ரொம்ப ஊற வச்சிடாதீங்க, ஒரு 5 மினிட்ஸ் போதும். இப்போ நம்ம அரிசியெல்லாம் கொட்டிட்டோம்ல உள்ளே. இப்போ லைட்டாக அப்படியே கலக் கலக்குன்னு கிண்டி விட்ருங்க பிரியாணியை. இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் கிரிஞ்சாக பேசியிருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து 3 வீடியோஸ் போட்டுட்டோம். இதுக்கு மேலே தான் நான் வந்து முழுமையாக என்னோடய கேரக்டரை காட்டி நான் வீடியோ போட போகிறேன். ஐ மீன் என்னுடைய ஃபன்னியான ஒரு கேரக்டர்ஸ். நான் இப்படி தான் பேசுவேன். அப்படியே நான் உங்களுக்கு இந்த ரெசிபி சொல்கிறேன். இப்போ பட்டுன்னு கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே நம்மளுடைய சோறு வெந்துருச்சு. கொஞ்சம் ஒரு 75% வெந்துருச்சு. இப்போ நம்ம டம் கட்டணும். அதுக்கு அனல் வந்து ஃபுல்லாக லோவில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு தோசை தவா வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பானை தூக்கி வச்சுருங்க. அப்படி வச்சாதான் அடி பிடிக்காம கரெக்டாக வரும். அடுப்பு வந்து ஃபுல்லாக குறைச்சிருங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. அப்புறம் நம்ம பிரியாணியை மூடி வச்சுட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் போதும். இப்போ நம்மளுடைய பிரியாணி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு.